ஐயா, அமைதி பூங்காவா இருக்குன்னா ஏன் இவ்வளவு கொலை நடக்குது? இவ்வளவு கொலை நடக்க கூடாது இல்ல. கொலை நடந்தா அது எப்படி நான் அமைதி பூங்கான்னு ஒத்துக்குவேன்? கூட்டணி தர்மம், ஒரு கூட்டணி கிட்ட இருந்துகிட்டு நான் வந்து அவங்கள விமர்சிக்கிறது தப்புன்னு அவங்க சொல்றாங்க. அது எல்லா இடத்துக்கும் கூட்டணி தர்மம் பாக்குறது தப்பு. இந்த மாதிரி கொலைகளுக்கு அவங்க வந்து காரணத்தை கண்டறிஞ்சு தடுக்கிற பங்கு வந்து நம்மளை விட அவங்களுக்கு அதிகமா இருக்கு. எப்பயுமே எதிர்கட்சியா இருக்க அதிமுக தப்பு பண்ணா மட்டும் நான் வந்து பொங்குவேன், இவங்கெல்லாம் தப்பு பண்ணா நான் வந்து பதுங்குவேன்றதை நான் ஏத்துக்க மாட்டேன். அங்க பொங்குறது இங்க பதுங்குறது. வளர்ச்சியில வந்து ரெண்டு பேரும் பங்கெடுத்து போகணுங்கிற ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டியா இருக்கு. ஒருத்தர் இடத்தை வந்து இன்னொருத்தர் விட்டு கொடுக்க தயாரா இல்ல. யார் இடத்தை யாருக்கு விட்டு கொடுக்க தயார் இல்லைன்னு நீங்க வந்து புரிஞ்சுக்கங்க. எப்பயுமே மத்திய அரசு கொண்டு வர திட்டத்தை வந்து இவங்க வந்து எதுக்குறது வந்து கொள்கையாவே வச்சிருக்காங்க. குற்றம் செய்யறதே சம்பந்தப்பட்ட நபர்கள் தான் குற்றம் பண்றாங்க. நீங்க குற்றவாளியை வந்து சரண்டர் ஆயிட்டான் அப்படின்னு நீங்க சொல்றதை வந்து நாங்க ஏத்துக்கவே முடியாது. குற்றம் செய்பவர்களை வெளியே நடமாட விட்டு விட்டு சாதாரண மக்களை கொண்டு போய் புடிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்க எப்படி சந்தோஷமா நடக்கிறது? ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய கல்லூரிகளில் வேண்டுமானால் நீட் வைத்துக் கொள்ளலாம், மாநில கல்லூரிகளுக்கு நீட்டை விட்டுருங்க அப்படின்னு கேட்டா மொத்த மாணவர்களுக்கு இது எப்படி நல்லதா இருக்கும்? நீங்க வந்து தேசியத்தை ஆதரிக்கிறீங்களா இல்ல ஆளுகின்ற இந்த மாடலை ஆதரிக்கிறீங்களா அப்படிங்கறத தெள்ள தெளிவா சொல்லிருங்க. அப்பதான் மாணவர்கள் வந்து உங்க பின்னாடி வர்றதுக்கு வந்து தைரியமா இருப்பாங்க. ரெண்டாவது சரியாவும் இருக்கும். பாடத்திட்டம் வந்து எல்லாமே ஒன்னா இருக்கணும்னு சொல்லிவிட்டு மாநில அரசுல படிக்கிற மாணவர்களுக்கு நீங்க வந்து வேறு வழி பண்ணுங்க அப்படின்னா அப்ப எப்படி ஒரே மாநிலத்துக்குள்ள ரெண்டு டாக்டரும் ஒரே மாதிரி மக்களுக்கு பணியாற்ற முடியும்? எல்லா படிப்புலையும் சேலஞ்ச் இருக்கு. எல்லாரும் தற்கொலை பண்ணிக்கல. மருத்துவ மாணவர்கள் மட்டும் குறிப்பா ஏன் தற்கொலை பண்ணிக்கணும்? அப்போ மாணவர்கள் படிக்கிறதுல தப்பு இருக்கா இல்ல திட்டத்திலேயே தப்பு இருக்கா? நாரதர் மீடியா நேயர்களுக்கு வணக்கம்.
திமுக ஆட்சியில தமிழகம் அமைதி பூங்காவா இருக்கா? உங்களுடைய கருத்து என்ன?
ஐயா, அமைதி பூங்காவா இருக்குன்னா ஏன் இவ்வளவு கொலை நடக்குது? இவ்வளவு கொலை நடக்க கூடாது இல்ல. கொலை நடந்தா அது எப்படி நான் அமைதி பூங்கான்னு ஒத்துக்குவேன்? கொலை இல்லை அப்படின்னா நீங்க அமைதி பூங்கான்னு நான் சொல்லலாம். அதனால இது நான் அமைதி பூங்கானா அதை வந்து நான் ஒத்துக்கொள்றதுக்கு தயாரா இல்லை.
சரி, அப்போ திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய குற்றங்கள் குறித்து காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்ட் இந்த மாதிரி கட்சிகளா இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் இதை பத்தி ஏன் வாய் திறக்காம இருக்காங்க, அப்படியே வேடிக்கை பார்க்கறாங்க, என்ன காரணம்?
அவங்கள கேட்டோம் அப்படின்னா நாங்க வந்து நான் சமூக வலைதளத்துல நானும் அவங்க சொன்ன பதிலை கேட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டது கூட்டணி தர்மம். ஒரு கூட்டணி கிட்ட இருந்துகிட்டு நான் வந்து அவங்கள விமர்சிக்கிறது தப்புன்னு அவங்க சொல்றாங்க. அது எல்லா இடத்துக்கும் கூட்டணி தர்மம் பாக்குறது தப்பு. இந்த மாதிரி கொலைகளுக்கு அவங்க வந்து காரணத்தை கண்டறிஞ்சு தடுக்கிற பங்கு வந்து நம்மளை விட அவங்களுக்கு அதிகமா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. இது வந்து கூட்டணி தர்மம்லாம் இங்கெல்லாம் சொல்லக்கூடாது, அது ஏற்பும் இல்லை. அவங்களும் களத்துக்கு வந்து போராடணும். எப்பயுமே எதிர்கட்சியா இருக்க அதிமுக தப்பு பண்ணா மட்டும் நான் வந்து பொங்குவேன், இவங்கெல்லாம் தப்பு பண்ணா நான் வந்து பதுங்குவேன்றதை நான் ஏத்துக்க மாட்டேன். அங்க பொங்குறது இங்க பதுங்குறது, கேட்டா வந்து கூட்டணி தர்மங்கிறது இது வந்து சரியான நிலைப்பாடு கிடையாது.
சரி, ஒரு பக்கம் இப்படி இருக்கும் பொழுது அண்ணாமலையை எடப்பாடி பழனிசாமியை விமர்சிப்பது, அண்ணாமலையை வந்து எடப்பாடி பழனிசாமி விமர்சிப்பது அப்படின்னு சொல்லி இந்த சமீப காலமாகவே இந்த பாஜக அதிமுக இடையில இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து பேச்சுக்களை வந்து எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஒரு காலத்துல இவங்க ரெண்டு பேரும் அப்படியே பெண்ணி பசஞ்சிட்டு இருந்தவங்க இப்படி இருக்காங்க, அதற்கு காரணம் என்ன?
ஐயா, இதுல வந்து நிறைய உள்வாங்க வேண்டிய விஷயம் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நான் அறிஞ்ச வரையும் அவங்க ரெண்டு பேரும் ஒரே ஊர்க்காரவங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து அங்க வந்து வளர்ச்சியில வந்து ரெண்டு பேரும் பங்கெடுத்து போகணுங்கிற ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டியா இருக்கு. ஒருத்தர் இடத்த வந்து இன்னொருத்தர் விட்டு கொடுக்க தயாரா இல்ல. யார் இடத்த யாருக்கு விட்டு கொடுக்க தயார் இல்லைன்னு நீங்க வந்து புரிஞ்சுக்கங்க. நான் வந்து இதுல வந்து ஆழமா கருத்து சொல்ல விரும்பல. என்னை பொறுத்தளவுல ஒரு இடத்துக்கு இன்னொருத்தர் வரும் பொழுது நம்ம அந்த இடத்த வளரணும்னு விட்டுட்டு ஒதுங்கிக்கிட்டோம் அப்படின்னா இந்த தமிழ்நாடு நல்லா இருக்குங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. யாருக்கும் வந்து இங்க விட்டு கொடுக்குற எண்ணம் இல்லவே இல்லை. விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை, கெட்டு போகிறவன் விட்டு கொடுப்பதில்லை. இதுதான் என்னால சொல்ல முடியும். யார் வந்து இங்க இருக்காங்க, யார் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கிறது தமிழக மக்களுக்கு நல்லாவே தெரியும். வந்தா எல்லாருக்கும் நல்லது, வரலன்னு நினைச்சா நான் தான் சொல்லிட்டேன், விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை.
சரியா, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ சமீப காலத்துல மத்திய அரசு கொண்டு வந்துள்ள குற்றவியல் சட்டங்கள், இந்த குற்றவியல் சட்டங்களை எதிர்கட்சிகள் வந்து எதிர்க்கிறாங்க. இது சரியா இல்லை வந்து தவறான ஒரு விஷயமா? நீங்க என்ன சொல்றீங்க?
இல்ல, எப்பயுமே மத்திய அரசு கொண்டு வர திட்டத்தை வந்து இவங்க வந்து எதுக்குறது வந்து கொள்கையாவே வச்சிருக்காங்க. அந்த திட்டங்கள் வந்து மக்களுக்கு நல்லதுங்கிறத தாண்டி அவங்களுக்கு பாதிப்பு அதிகமா இருக்குன்னு அவங்க பயப்படுறாங்க. ஐயோ நம்ம இதுல வந்து பண்ற தப்புல வந்து நம்ம மாட்டிக்குவோமே அப்படின்னு தான் எதிர்க்கிறாங்களே தவிர மற்றபடி அது வந்து மக்களுக்கு வந்து பயன் இருக்கும் அப்படின்னா இவங்க வந்து விட்டுருவாங்கல்ல. இதுல வந்து இவங்க மாட்டிக்குவாங்கிறதான் இவங்களுக்கு பயமா இருக்கு. ஏன்னா குற்றம் செய்யறதே சம்பந்தப்பட்ட நபர்கள் தான் குற்றம் பண்றாங்க. குற்றம் பண்ணிட்டு பழிய தூக்கி பொதுமக்கள்ல போயிட்டு பொதுமக்களை கொண்டு போய் நீ சரண்டர் ஆயிட்டு நான் வந்து குற்றவாளியை பிடிச்சிட்டேன்னு நீங்க சொல்றீங்க. அது வந்து ஏற்புடையதா இல்ல. இது வந்து ஒரு பெண் இப்ப சமூகத்துல வந்து ஒரு பகிரங்கமா பேசியிருக்கு. அந்த வீடியோ வந்து சோசியல் மீடியாவில பயங்கரமா வருது. நீங்க குற்றவாளியை வந்து சரண்டர் ஆயிட்டான் அப்படின்னு நீங்க சொல்றதை வந்து நாங்க ஏத்துக்கவே முடியாது. குற்றம் செய்பவர்களை வெளியே நடமாட விட்டு விட்டு சாதாரண மக்களை கொண்டு போய் பிடிச்சி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்க எப்படி சந்தோஷமா நடக்கிறது? எங்களுக்கு உங்க மேல நம்பிக்கை இல்லைன்னு ஒரு பொண்ணு பேசியிருக்கு. எனக்கு வந்து ஆச்சரியமா இருக்கு இந்த விஷயத்த எதிர்கொள்றது. ஒரு பொண்ணுக்கே இவ்வளவு துணிச்சல் இருக்குன்னா ஆண்லாம் எப்படி இருக்கணும்? அரசியல் கட்சி தலைவர் எப்படி இருக்கணும்? ஒரு சாதாரண பொண்ணு அது. எனக்கு என்னமோ அது அரசியல் பின்புலம் இருக்கிறாப்புல எனக்கு தெரியல. ஏன்னா நானும் நிறைய சமூக ஊடகத்தை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் பார்த்துக்கிட்டு இருக்கேன், செய்தி பார்த்துக்கிட்டு இருக்கேன். நம்ம ஒன்றும் தெரியாத ஆள் இல்ல. திடீர்னு ஒரு பொண்ணு பேசுதுன்னா ஆச்சரியமா இருக்கு. நீங்க யாரை கொண்டு வந்து சரண்டர் பண்ண போறீங்க? எங்களுக்கு வந்து இந்த மெட்ராஸ்ல நடக்கிறதுக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு சொல்லுது. அப்புறம் உங்க சிந்தனைக்கு நான் அதை விட்டுறேன்.
ஒன்றிய அரசு சமூக நீதி, மாநில உரிமை, நீட்டு அப்படின்னு விஜய் வந்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் வந்து அவர் ரொம்ப இப்போ சமீப காலமா ரொம்ப பிரபலமா போயிட்டு இருக்கு. அவர் யாரை எதிர்க்கிறார் நீங்க நினைக்கிறீங்க? பாஜகவையா இல்ல ஆளுகின்ற திராவிட கட்சியவா? எந்த கட்சியை வந்து எதிர்த்து பேசுறாரு? உங்களோட கருத்து என்ன? விஜய் என்ன ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்கிற மாதிரி தோணுதா எப்படி?
நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை தொடங்கி இரண்டாவது பரிசளிப்பு விழாவில் மாணவர்களுக்கு ஒரு நல்ல உரை கொடுத்தார். அவர் கொடுத்த உரையை வந்து தப்பு சொல்லக்கூடாது. அவர் ஒரு நிலைப்பாடு எடுக்கிறதுல வந்து தயங்குறாரு இல்ல தடுமாறுறாருன்னு நான் சொல்லுவேன். ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்க வேண்டாம். துணிஞ்சு ஒருத்தரை வந்து ஆதரிக்கணும், இல்லை அப்படின்னா துணிஞ்சு ஒருத்தரை எதுக்கணும். இங்க வந்து ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய கல்லூரிகளில் வேண்டுமானால் நீட் வைத்துக் கொள்ளலாம், மாநில கல்லூரிகளுக்கு நீட்டை விட்டுருங்க அப்படின்னு கேட்டா மொத்த மாணவர்களுக்கு இது எப்படி நல்லதா இருக்கும்? நீங்க உண்மையிலுமே சொல்லணும்னு பிரியப்பட்டா மாநிலத்துல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பாடத்திட்டத்தை மாத்தி கொடுத்தீங்கன்னா அவங்க பரீட்சை எழுதுறதுக்கு ஈஸியா இருக்கும். ஒரு மாநிலத்துல எப்படி வேறு வேறு பாடத்திட்டம் வச்சுக்கலாம்? நீங்க எல்லாமே சமமா இருக்கணும்னு பேசுனா அப்ப நீங்க பாடத்திட்டத்தை தான் மாத்தணும்னு சொல்லணும். பாடத்திட்டத்தை மாத்த வேணாம், பரீட்சையோட மெத்தடை மாத்து அப்படின்றத வந்து ஏற்றுக்கிறதுல வந்து எனக்கு உடன்பாடா வரல. அதனால நீங்க வந்து தேசியத்தை ஆதரிக்கிறீங்களா இல்ல ஆளுகின்ற இந்த மாடலை ஆதரிக்கிறீங்களா அப்படிங்கிறத தெள்ள தெளிவா சொல்லிருங்க. அப்பதான் மாணவர்கள் வந்து உங்க பின்னாடி வர்றதுக்கு வந்து தைரியமா இருப்பாங்க. ரெண்டாவது சரியாவும் இருக்கும். ஏன்னா இந்த மாடல் தப்புங்கிறதுக்காக தான் மாணவர் வேற மாடலை தேடுறாங்க. அப்ப நம்ம வேற மாடலா இருக்கணுமா இல்ல அதே மாடலா இருக்கணுமா? அதுல வந்து எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. நம்ம வந்து தனித்துவமா இருக்கணும், மகத்துவமா இருக்கணும். இந்த தனித்துவமும் மகத்துவம் தான் மிகப்பெரிய வெற்றியை தரும். எல்லாத்துலயும் சமத்துவம் பேசுறது வந்து ஏற்புடையதல்ல. சமத்துவம் என்பது தனித்துவம் ஆகாது. சமத்துவம் என்பது வேறு, தனித்துவம் என்பதுதான் மகத்துவம். பாடத்திட்டம் வந்து எல்லாமே ஒன்னா இருக்கணும்னு சொல்லிவிட்டு மாநில அரசுல படிக்கிற மாணவர்களுக்கு நீங்க வந்து வேறு வழி பண்ணுங்க அப்படின்னா அப்ப எப்படி ஒரே மாநிலத்துக்குள்ள ரெண்டு டாக்டரும் ஒரே மாதிரி மக்களுக்கு பணியாற்ற முடியும்? அவங்க படிச்ச படிப்பு வேறையா இருக்கும், இவங்க படிச்ச படிப்பு வேறையால இருக்கும். அப்ப நீங்க பாடத்திட்டத்தை தானே சரி பண்ணணும், பரீட்சையை எப்படி சரி பண்ணிக்கன்னு சொல்றதுல வந்து உடன்பாடு இருக்கும். ஆகவே நீங்க சொல்ற கூற்றுலையும் எனக்கு உடன்பாடு கிடையாது. நான் உடன்படலைங்கிறதுக்காக நான் வந்து உங்களை ஏற்கலன்னு அர்த்தம் கிடையாது. மாணவர்களை தயவு செய்து குழப்பாதீங்க. மாணவர்கள் வந்து இப்ப வேற மாதிரி தயாராகிட்டு இருக்காங்க. நீட்டை வந்து ஏத்துக்கிறதுக்கு பல பேர் வந்து தாய்மார்களும் மாணவர்களுமே பேசியிருக்காங்க. ஏன்னா நீட் சரி, நீட் வந்ததுனாலதான் மாநில அரசு மாணவர்கள் கணிசமா ஒரு பெரிய எண்ணிக்கையில வந்து அரசு கல்லூரிகளில படிக்க முடியுது. இது வந்து எந்த ஆட்சியிலையும் நடக்கவே இல்லை. இதை வந்து நீங்க உங்கள்கிட்ட டேட்டா இருக்குன்னா நீங்க சொல்லுங்க, அது வந்து வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மத்திய அரசு வந்து தொடர்ந்தியா மருத்துவ கல்லூரிகளை தமிழ்நாட்டுல வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இவங்க சொல்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டு எய்ம்ஸ் எங்க காணோம்னு கேக்குறாங்க. எய்ம்ஸ் கொண்டு வரதுல உள்ள சட்ட சிக்கல், நடைமுறை சிக்கலை வந்து அவங்க சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விரைவில் எய்ம்ஸ் வரும். ஒரு தரப்புல நான் பார்க்கும் பொழுது எய்ம்ஸ் மாணவர்களும் தமிழ்நாட்டுல படிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. நான் சோசியல் மீடியா தகவலை அறுதிட்டு சொல்ல முடியாது, நானும் டேட்டா எடுத்துக்கிட்டு இருக்கேன். டேட்டா எடுத்துட்டேன்னா அந்த மாணவர்களை நான் பேசவே வைக்கிறேன். நான் எய்ம்ஸ்ல படிக்கிறேன்னு சொல்லி சொல்லணும். சும்மா சோசியல் மீடியாவில் இருக்கிற தகவலை வந்து நான் வந்து அறுதிட்டு கூறக்கூடாது. நானுமே அதுக்கு வந்து முழு ஆதாரத்தை கையில வச்சுக்கிட்டு நீங்க கேட்டதுக்கு வந்து பதில் சொல்லலாம். இங்க பல பேர், நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், நான் வந்து சில வீடியோ முன்னாடியே போட்டிருக்கேன். மாணவர்கள்ட்ட தயவு செய்து பொய் பேசாதீங்க, மாணவர்கள்ட்ட தப்பான உத்தரவாதம் கொடுக்காதீங்க. என்னால செய்ய முடியும் அப்படின்னா பேசுங்க, செய்ய முடியாதுன்னா பேசாம நீங்க பேசாம இருங்க. அவங்க அவங்க பாதையில, அவங்களுக்கு வகுத்த பாதையில அவங்க போவாங்க.
நம்ம வந்து உத்தரவாதம் கொடுக்கறது தப்பு. நம்ம உத்தரவாதத்தை நம்பி அந்த பையன் தன்னுடைய எதிர்காலத்தையே தொலைக்கிறான். மருத்துவ படிப்புங்கிறது ஒவ்வொருத்தரோட பெரிய கனவு. அதுல நான் மருத்துவர் ஆகல அப்படின்னா தற்கொலை பண்ணிக்கிறாங்க. எல்லா படிப்புலையும் சேலஞ்ச் இருக்கு, எல்லாரும் தற்கொலை பண்ணிக்கல. மருத்துவ மாணவர்கள் மட்டும் குறிப்பா ஏன் தற்கொலை பண்ணிக்கணும்? அப்போ மாணவர்கள் படிக்கிறதுல தப்பு இருக்கா, இல்ல திட்டத்திலேயே தப்பு இருக்கா? எல்லா போட்டித் தேர்வுக்கும் போற எல்லாருமே தற்கொலை பண்ணிக்கலையே, இந்த போட்டித் தேர்வுக்கு போற மட்டும் ஏன் தற்கொலை பண்ணிக்கிறான்? அப்ப வேற ஏதோ ஒரு நிர்பந்தம் இருக்கு. அந்த நிர்பந்தம் இல்லைன்னா அந்த மாணவர்கள் தற்கொலை பண்ணிக்க மாட்டாங்க. நீங்க நிர்பந்தத்தை முதல்ல குறைங்க, மாணவன் இயல்பா இருப்பான். இவ்வளவுதான் என்னுடைய கருத்து. நன்றி.